அது கீழே பாத்துக்க, மூதார பாத்துக்க, உரத்தார பாத்துக்க, அந்த கீழே அந்த இது.
இதை வண்டிக்கு மட்டும்.
ஏய், இன்னும் மெண்டல் புண்டாடா நீ, வெள்ளை பண்ணிடுறா டேய்.
இங்க அதை கூட விடு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
அது கொத்தப்படி நான் இல்ல நீ.
ஏய், நீ பிடிக்காத.
யார மெண்டல் புண்டையா?
போடு, போடு, போ, போ. போ, போ.
இங்க வர மாமா. டேய். ஏ மாமா, இங்க வா.
லாக் அழுகாம.
ஆ?
லாக் எடுத்து லாக்க வைக்க.
லாக் வச்சிருக்கேன்.
லாக் வச்சா வெறும் சுத்தி பாருங்க. ஆமா.
சித்தப்பா.
சிவா, லைட்டா கீழே இறக்கிக்க.
கீழே இறக்கிக்க. ஆ. கட்ட வண்டி, கட்ட
சிவா, மேட்ல ஏற ஏற லைட்டா தூக்கிக்க சித்தப்பா.
அந்த இதுதான் வரசுது.
ஆ, போ, போ. டீசல்லாம் இந்த ஊர்ல தான்.
இந்தாங்க.
ஏன் கொண்டு வந்தா வலிக்குதா உனக்கு?
இது கொடுக்கணும், நான் அவங்களும் கொண்டு போயிட்டோம்னா. சித்தப்பா, கொஞ்சம் கொஞ்சம் இறக்கிக்க. ஆ, போ.
தள்ளுறா மயில்.
போட. போற கழிக்க.
உனக்கு நான் சொல்லிடுவேன்.
இன்னும் உரத்தல இல்ல கீழே. அது ஒண்ணும் பண்ணாது, அது ஒண்ணும் பண்ணாது. முன்னுக்கு முன்னே உரத்தல் பார்த்துருக்கா முன்னாடி.
என்ன?
விவசாயம் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க.
அதை கீழே அமுத்தி பிடிங்க அந்த பட்டை. மோட்டருக்கு அமுத்தி பிடிச்சுங்க. கீழே அமுத்தி பிடிச்சுங்க. ஓ, அவரா.
கம்பி வேணாம், கம்பி வேணாம்.
காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த 18னா, நம்ம மோட்ரு எடுத்துகிட்டு வந்தோம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். வேறு நண்பர்களே, இதான் மோட்ரு. சிரமப்பட்டாங்க, அந்த மாதிரி மோட்ரு கொண்டு போகலன்னு சொல்லி சொன்னாங்க மாமா காடு. அதனால் நான் தான் வண்டியில் கட்டி இழுத்து நண்பர்களே. விவசாயம் பண்ண தான் நம்ம இங்கேருந்து மேலே வரைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கிராமம், எல்லப்பட்டி, எல்லைன்னு சொல்லுவாங்க அதை. விவசாயம் தான் நம்ம இதெல்லாம்.
ஒரு டிராக்டர் ஒன்று பார்க்க.